எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. ஜீரோல இருந்து தொடங்கிக்கலாம். ஜீரோ, இதை ஒன்று Square மைனஸ் ஒன்றுன்னு எழுதலாமா பாருங்க. அடுத்த எண் மூணு, இதை ரெண்டு Square மைனஸ் ஒன்றுன்னு எழுதுனா கிடைக்குமான்னு பாருங்க. ரெண்டு Square நாலு, அதுல இருந்து ஒன்றை கழிச்சிட்டா மூணு. அப்படின்னா அடுத்த எண் நமக்கு எப்படி கிடைச்சிருக்கணும்? மூணு Square மைனஸ் ஒன்னா இருக்கணும். மூணு Square ஒன்பது, ஒன்பதுல ஒன்றை கழிச்சிட்டா எட்டு. சரியா இருக்கா? அப்ப அடுத்த எண் நாலு Square மைனஸ் ஒன்னா இருக்கணும். கழிச்சு பார்த்தா பதினஞ்சு. அப்படின்னா அடுத்த எண் நமக்கு அஞ்சு Square மைனஸ் ஒன்னா இருக்கணும். அஞ்சு Square இருபத்தி அஞ்சு, அதுல இருந்து ஒன்றை கழிச்சிட்டா இருபத்தி நாலு. அப்படின்னா நமக்கு விடுபட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய எண் இருபத்தி நாலு. மற்ற எண்களையும் செக் பண்ணிடுவோம். அடுத்த எண் ஆறு Square மைனஸ் ஒன்று முப்பத்தி அஞ்சு, ஏழு Square மைனஸ் ஒன்று நாற்பத்தி எட்டு, எட்டு Square மைனஸ் ஒன்று அறுபத்தி மூணு. சரியா கிடைச்சிருக்கா? இப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு.